வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கும். திண்டுக்கல்ல ஆதி கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல ஆரம் காலனி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. இன்றைக்கி லைனப்பில் நாம் இங்கேருந்து தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக வந்து நாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இங்கே ஆதி கார்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லோ எண்டட் கார்ஸ்லேருந்து ஹை எண்டட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான்னு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இங்கே இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 35லேருந்து 40 கார்ஸ் வரைக்கும் இருக்குது. அதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோஸஸாக வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களை, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா கியாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி ஃபேமஸான வண்டி கியா செல்டோஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2020 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,00,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல், டீசலில் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. எஸ்யூவி 5 சீட்டர் வெஹிக்கிள். அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் வண்டியுமே வந்து நமக்கு வச்சுருக்காங்க. அண்ட் இந்த செல்டோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 14 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் 14 லட்ச ரூபாய் வந்து நமக்கு வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, குவாலிட்டி இன்டீரியருமே நமக்கு இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வெல் மெயின்டெனனில் வண்டியை வச்சுருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள ஆதி கார்ஸில் இந்த வண்டிகள் எல்லாமே வந்து சேலுக்கு இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீடைல்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டிகளை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Loan facilities, cars exchange available எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆதி கார்ஸில் அவைலபிளில் வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு சன்ரூஃபும் வந்துடுது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி ஹியூண்டை கிரெட்டா வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இது வந்து 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,34,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து ஹியூண்டை கிரெட்டாவில் SX model வண்டி. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து பார்க்கலாம், எந்த டேமேஜ் டென்ட் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வந்து நமக்கு அப்படியே வச்சுருக்காங்க இந்த வண்டியை. அண்ட் இந்த வண்டி கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 8,25,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல் எஸ்யூவி இந்த வண்டியுமே இது வந்து 8,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, 4 டோர்ஸ் பவர் விண்டோஸ் இருக்குது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு sedan vehicle Toyota Corolla Atlas வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி வந்து 2,02,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. செடான் வெஹிக்கிள் TN, இது வந்து TN 28 ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து 8,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 15 மாடல் 8,50,000 சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ், அலாய்வில் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு வந்துடுது. டொயோட்டாவுடைய பிராண்ட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வண்டிகளில் இன்ஜின் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதாலே ஏகப்பட்ட வண்டிகள் எல்லாமே வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து சாதாரணமாகவே வந்து நமக்கு ஓடி இருக்கிறது. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்துடுது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen வந்து நமக்கு இருக்குது. ஏசி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஃபேமஸான வண்டி டொயோட்டா இன்னோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. MPV 7 seater vehicle. இந்த வண்டி வந்து 2012 மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 2,50,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இருக்குது. வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வண்டி இப்போது தான் வந்து ஃபுல் கம்பெனி சர்வீஸோடு வந்து சர்வீஸ் பண்ணி தான் வந்து வண்டியுமே நிப்பாட்டியிருக்காங்க. கஸ்டமர் எடுக்கிறவங்க வண்டி எதுவும் போய் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கூட எதுவுமே இல்லை. எடுத்துகிட்டு தாராளமாக நீங்களே வந்து அப்படியே ஓட்டிகிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு வண்டி வந்து சர்வீஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த இனோவா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 11,10,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. ஏசி எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் நமக்கு ஆஃப்டர் மார்க்கெட் டச் ஸ்க்ரீன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோடாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் ஸ்கோடா ரேப்பிட் வண்டி நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2012 மாடல், 15 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,09,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
டீசல் மாடல் வண்டி. இது வந்து டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Alloy wheel original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே brand new tyres. 5 seater vehicle, sedan வண்டி. இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோடாவுடைய ரேபிட் வந்து நமக்கு 6,50,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல் 6,50,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது இந்த வண்டியில். டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அடுத்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு compact SUV Ford EcoSport வண்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. Silver colour. இந்த வண்டி வந்து 2014 மாடல் வண்டி. 2015 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,35,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இது வந்து காம்பேக்ட் எஸ்யூவி. இந்த காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்ல வந்து ஒரு மார்க்கெட் பிடிச்ச வண்டினா வந்து இந்த ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட் தான். 5 seater vehicle. Tyre condition நமக்கு 5 டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு பேஸ் மாடல் வண்டி. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் மட்டும் பவர் விண்டோ, ரியரில் டோர்ஸ் வந்து நமக்கு நார்மலான மேனுவலி ஆப்ரேட்டட் விண்டோஸ் தான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஏசி எல்லாமே மேனுவல் ஏசி, நல்ல வந்து சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது ஏசி எல்லாமே. இந்த ஈகோ ஸ்போர்ட் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2015 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 4,75,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு SUV XUV 500 silver colour வண்டி. இந்த வண்டி வந்து 2012 மாடல், தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,07,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. Alloy wheel original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். இது வந்து XUV 500 2012 மாடலில் W8 model வண்டி. இது 7 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு 7 சீட்டர் லோ பட்ஜெட்டில் இருக்குது. 6 லட்ச ரூபா தான் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட்டுமே கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியுமே வந்து நீங்கள் பார்க்கலாம், குவாலிட்டி தரமாக வண்டி இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் மெக்கானிக் வச்சு இந்த வண்டியை வந்து கம்ப்ளீட் செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். 6 லட்ச ரூபாய்க்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நேரில் வரும்போது நம்ம இதிலிருந்துமே கூட கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாங்கிறத தான் வந்து ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டின்னு இல்லாமல் இங்கே இருக்க எல்லா வண்டிகளுக்குமே அந்த மாதிரி தான் கஸ்டமர்ஸ் நேரில் வந்து நம்ம பார்க்கும்போது ஷோரூம்ஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெனால்ட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி. இந்த எஸ்யூவி செக்மெண்ட்டில் ஒரு ட்ரெண்ட் செட்டர் வண்டி தான் இந்த ரெனால்ட் டஸ்டர் சில்வர் கலர் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 2012 மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,83,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டியில் நமக்கு டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 85 to 90% தான் வந்து கண்டிஷன்ஸில் வந்து நமக்கு இருக்குது. நல்லாவே வந்து 5 சீட்டர் ஸ்பேசியஸான வண்டி இது. பவர் ஸ்டியரிங் இருக்குது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நமக்கு ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. இந்த டஸ்டர் வந்து நமக்கு 4,20,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 4,20,000 இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஃபோர்ட் ஃபிகோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து 2015 Indian car of the year வாங்கின வண்டி தான் ஃபோர்ட் ஃபிகோ. இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 82,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. ஹேட்ச்பேக் வண்டி, 5 சீட்டர், TN 18 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டி, சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் மட்டும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,40,000 கோட் பண்ணியிருக்காங்க. 10 மாடல் 2,40,000 இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா செவர்லெட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு MPV 8 seater vehicle Chevrolet Enjoy வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இந்த வண்டி வந்து 2013 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,29,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்க வண்டி இது. 8 சீட்டர் வண்டி, தேர்ட் ரோ இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 13 மாடல் 4,25,000 சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த வண்டியில் தேர்ட் ரோ வரைக்குமே தனித்தனியாக வந்து ஏசி இதெல்லாமே இருக்குது. வண்டியோடைய இன்டீரியர் நல்லா க்ளீனாக நல்லா வந்து ஒரு ஸ்பேசியஸான கார் தான் இது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸுமே வந்து சேஞ்ச் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி தேர்ட் ரோ வரைக்குமே இருக்குது.
இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.